இங்க பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு அவ திருமணம் பண்ணிக்கிற போற இந்த பையன் வெளியூருக்கு போய் படிக்க போறான். அப்ப இந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா அந்த பையனை வழி அனுப்புறதுக்கு வந்து நிக்கிறா. அப்ப இந்த பையனும் அந்த இடத்துக்கு வரான். அப்ப அந்த பையனும் அந்த பொண்ணை பார்த்து பத்திரமா இரு, நான் படிச்சுட்டு கொஞ்ச நாள்ல வந்துருவேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா அந்த பையனை பார்த்து என்னை வந்து திருமணம் பண்ணிக்கிறவ தானே அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்ப அந்த பையனும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். அப்படியே சில நாட்களும் போகுது. இந்த பொண்ணு அங்க வந்த ஒரு தபால்காரர்கிட்ட ஓடி போய் எனக்கு கடுதாசி வந்திருக்கா அப்படின்னு அவரை நிறுத்தி கேக்குறா. அப்ப அவரும் பாத்தீங்கன்னா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சோகத்தோட அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கா. அப்ப அந்த இடத்துல ஒரு கார் வந்து நிக்குது. அந்த கார்ல இந்த பையன் கீழே இறங்குறான். இதை பார்த்ததும் இந்த பொண்ணு சந்தோஷத்துல ஓடி வரா. அப்படி வந்தா இந்த பையனோடைய கூட ஒரு பொண்ணு கீழே இறங்குறா. இதை பார்த்ததும் இந்த பொண்ணு அப்படியே சாக்காகி போய் நின்று பாத்துக்கிட்டு இருக்கா. வந்த அந்த பொண்ணு இந்த பொண்ணை கூப்பிட்டு இந்த பையனை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்றா. அப்ப இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பையனை பாக்குறா. அந்த பையனை அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பக்கமா திரும்பிக்கிறான். இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பையன் கையில தூக்கிக்கிட்டு அழுதுகிட்டே பின்னாடியே போறா. அப்படி கொண்டு போன அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட குடுக்குறா. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த பையன் தூக்கிட்டு வந்ததுக்கான கொஞ்சம் பணத்தை அந்த பொண்ணு கையில குடுக்குறா. இந்த பொண்ணு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறா. அப்புறமா அந்த பொண்ணு இந்த பொண்ணை கூப்பிட்டு அவளோட காலுக்கு மருதாணி போட்டு விட சொல்றா. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா மருதாணியை போட்டுக்கிட்டே இந்த பொண்ணுக்கு அந்த பையன் மருதாணி போட்டதை நினைச்சு பாக்குறா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அந்த பொண்ணோட காலுக்கு கொலுசெல்லாம் மாட்டி விடுறா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அந்த பையனை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இந்த பையன் இந்த பொண்ணும் மறுபடியும் வெளியூருக்கு போறாங்க. இந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேரையுமே வழி அனுப்பி வைக்கிறா. இந்த பையனும் பாத்தீங்கன்னா கண்ணாடியை கலட்டிட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு அப்படியே கார்ல ஏறி போறான். இந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு இந்த பையனே நினைச்சுக்கிட்டு இருந்தனால ரொம்பவே பைத்தியமாகி போயிரு. அதனால அங்க இருந்த ஒரு கடை முன்னாடி போயிட்டு கீழே கிடக்குற. இதை பார்த்து அந்த கடைக்காரர் அந்த பொண்ணோட மூஞ்சில தண்ணி எடுத்து ஊத்தி விட்டுறாரு. இந்த பொண்ணு எழுந்து ஓடி போறா. அப்படி போனா அங்க வந்த ஒரு கார் முன்னாடி அடிபட்டு கீழே விழுந்துரு. அந்த கார்ல யார் வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு அந்த பையனும் வந்திருக்காங்க. அப்ப ரெண்டு பேருமே கீழே இறங்கி அந்த பொண்ணு பக்கத்துல வந்து பார்த்தா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அப்படியே இறந்து போயிட்டு இருப்பா. இதை பார்த்ததும் இந்த பொண்ணு அந்த பையனை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.